இந்தியாவின் முதல் பெண் டிடெக்டிவ், லேடி ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்படுபவர் ரஜினி பண்டிட். தனது அசாத்திய துணிச்சலால் ஆயிரக்கணக்கான குற்றங்களை தேடிக் கண்டுபிடித்து குற்றவாளிகளை கைது செய்ய உதவியிருக்கிறார். சில சமயம் பணிப்பெண்ணாகவும் சில சமயம் தெருவோர வியாபாரியாகவும் வேடமணிந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கிக் கொடுத்திருக்கிறார். ரஜினியின் தந்தை காவல்துறையில் இன்ஸ்பெக்டராக பணியாற்றினார். இதனால் சிறுவயதிலிருந்தே அவரைச் சுற்றி குற்றக்கதைகள், காவல்துறை விசாரணை போன்றவற்றை கேட்டே வளர்ந்திருக்கிறார். இந்த நிலையில் தான் டிடெக்டிவ் ஆக வேண்டும் என ரஜினி சொன்னபோது அவரது தந்தை முதலில் தயங்கியிருக்கிறார். ஆனால் ரஜினி உறுதியோடு இருந்து இந்தியாவின் முதல் பெண் டிடெக்டிவாக பெருமை பெற்றிருக்கிறார். தனது கல்லூரி தோழிக்கு உதவியதே அவரது முதல் டிடெக்டிவ் பணி. அதுவே அவரது வாழ்நாள் தொழிலாக மாறியது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு ரஜினி ரஜினி இன்வெஸ்டிகேட்டிவ் பியூரோ என்ற டிடெக்டிவ் நிறுவனத்தை துவங்கினார். கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நிலவரப்படி அந்த ஏஜென்சியில் முப்பதுக்கும் முப்பது மேற்பட்ட டிடெக்டிவ்கள் வேலை பார்த்தார்கள். ஒரு வழக்கில் கொலை குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணின் வீட்டில் ஆறு மாதங்கள் பணிப்பெண்ணாக வேலை செய்திருக்கிறார். இவரது வாழ்க்கையை அடிப்படையாகக் கொண்டு இயக்குனர் டிங்கர் ராவ் லேடி ஜேம்ஸ் பாண்ட் என்ற ஆவணப்படத்தை உருவாக்கினார்.